நடிகை சாயாசிங் எடுத்த அதிரடி முடிவு. கணவனுக்கு போட்டியாக இறங்கி சம்பவம் செய்ய போகும் மூத்த நடிகை. சாயாசிங் என்றவுடன் தனுஷ் உடன் அவர் போட்ட குத்தாட்டம் தான் நினைவிற்கு வரும். அந்த அளவிற்கு தனுஷிற்கு டஃப் கொடுத்து ஆடியிருப்பார். 1981ஆம் ஆண்டு பெங்களூருவில் பிறந்தவர் இவர். 2000ஆம் ஆண்டு கன்னட திரையுலகில் அறிமுகமாகி தன் திரை பயணத்தை தொடர்ந்தார். 2003ஆம் ஆண்டு வெளியான திருடா திருடி படம் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் சாயாசிங். இப்படத்தில் தனுஷ் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த படத்தை இயக்கியது சுப்பிரமணிய சிவா, இசையமைத்தது தீனா. எஸ்.கே. கிருஷ்ணகாந்த் தயாரித்து செப்டம்பர் 3, 2003ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தில் மாணிக்க விநாயகம், கருணாஸ், 5 ஸ்டார் கிருஷ்ணா, இளவரசு என பலர் நடித்திருந்தனர். படத்தில் வரும் மன்மதராசா பாடலை இன்று கேட்டாலும் பார்த்தாலும் அனைவரையும் ஆட்டம் போட தூண்டும். அந்த அளவிற்கு இந்த பாட்டிற்கு குத்தாட்டம் போட்டிருப்பார்கள் தனுஷும் சாயா சிங்கும். இவர் ஆனந்தபுரத்து வீடு, இது கதிர்வேலன் காதல், ஆக்ஷன், இரவுக்கு ஆயிரம் கண்கள், பவர் பாண்டி என பல படங்களில் நடித்துள்ளார். திருப்பாச்சி படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டுமே விஜய் உடன் ஆட்டம் போட்டிருப்பார். அவருக்கு ஒரு பாடலில் மட்டும் திரையில் வருவது விருப்பம் இல்லையாம். படம் முழுவதிலும் நடிக்க வேண்டும் என்பதுதான் ஆசையாம். இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடம், தெலுங்கு, பெங்காலி, மலையாளம் என பிற மொழி படங்களிலும் நடித்துள்ளார். கிருஷ்ணா இவரும் ஒரு திரைப்பட நடிகர்தான். இவர் இதய திருடன், ஆனந்தபுரத்து வீடு, ஈரம் என பல படங்களில் நடித்துள்ளார். ஆனந்தபுரத்து வீடு என்ற திரைப்படத்தில் சாயா சிங்கும் கிருஷ்ணாவும் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் நடிக்கும் போதுதான் இருவரும் காதலித்து 2012ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். கிருஷ்ணாவிற்கு சினிமாவில் பெரிய அளவு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. பிறகு அவர் சின்ன திரையில் நடிக்க தொடங்கினார். இவர் சகானா, சிதம்பர ரகசியம், நான் அவள் இல்லை, சிவசங்கரி, ருத்ரன் என பல நெடுந்தொடர்களில் நடித்திருந்தாலும் கூட இவர் தெய்வ மகள் என்ற நெடுந்தொடரில் பிரகாஷாக நடித்து அனைவரிடமும் நல்ல பாராட்டை பெற்றவராவார். அதற்கு பிறகுதான் இவர் அனைவராலும் அறியப்பட்டார். அதைத் தொடர்ந்து இவர் தாலாட்டு, சுந்தரி என்ற நெடுந்தொடர்களிலும் நடித்திருந்தார். அதே போல்தான் சாயாசிங் என்னதான் பல மொழி படங்களில் நடித்திருந்தாலும் கூட அவருக்கு தமிழ் சினிமாவில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றே கூறலாம். இதன் காரணமாக இவர் வெள்ளி திரையில் இருந்து சின்ன திரைக்கு சென்றார். சின்ன திரையில் நந்தினி, நம்ம மதுரை சிஸ்டர், பூவே உனக்காக என பல நெடுந்தொடர்களில் நடித்துள்ளார். தற்போது புதிதாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் கெட்டி மேளம் என்ற நெடுந்தொடரில் நடிக்க தொடங்கியுள்ளார் சாயாசிங்.
இதனால்தான் கல்யாணமாகவில்லையா? நடிகை கௌசல்யாவிற்கு வந்த பிரச்சனை, மறந்து போன தமிழ் சினிமா.
கௌசல்யா என்ற பெயரை கேட்டதுமே நமக்கு நினைவிற்கு வருவது அவருடைய கியூட்டான சிரிப்பு தான். தன் சிரிப்பாலேயே அனைவரையும் கட்டி போட்டு விடுவார் கௌசல்யா. 30 டிசம்பர் 1979ஆம் ஆண்டு பெங்களூருவில் பிறந்த கன்னடத்து பைங்கிளி ஆவார். இவர் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு கதாநாயகியாக அறிமுகமானார்.